ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அன்னதான சேவையில் 19-6-2025 இன்று திருவண்ணாமலை மாவட்டம் அப்துல்லாபுரம் கிராமத்தை சேர்ந்த ஆர் குணசேகரன், ஜி செல்வி தம்பதியினர். ஆர் குணசேகரன் ஓட்டுநர், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், காஞ்சிபுரம் மனை. ஜி செல்வி, ஜி யுவராஜ், ஜி வினோதினியின் இன்று 24ஆம் பிறந்த நாளை முன்னிட்டு சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோர்களுக்கு கங்கை நதிக்கரையில் உள்ள அனைவருக்கும் இன்று அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் அவர்கள் குடும்பம் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையில் உள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானஸ்ய சக குடும்ப சகபரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிருத்தி பிராத்தம் சர்வஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனகார்ப சித்தியாத்தே வியாபாரஸ்தானே பகுத்தலாகம் சக தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருப்பம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா.
அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம். அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம். அனலாடும் அண்ணாமலை ஈசனே அருளான உண்ணாமுலை நேசனே. அனலாடும் அண்ணாமலை ஈசனே அருளான உண்ணாமுலை நேசனே. தென்னாடுடை ஈசனே எங்கள் திருநீற்று தவவேஷனே.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா.
அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம் அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம்.
குறை ஒன்றுமில்லை சிவம் என்று உன்னை அடியார்கள் சொன்னாலே அருணாச்சலா, குடிவாழ செய்வாயே அருணாச்சலா. பயமொன்றுமில்லை பரமேசன் உன்னை மனமேற்றி வைத்தாலே அருணாச்சலா, தினம் போற்றி பணிந்தாலே அருணாச்சலா. செம்மலையாகி ஜெகம் வாழ வேண்டி சீரோங்கி நின்றாயே அருணாச்சலா, செந்தணலாகி சிகரத்தில் தோன்றி வானோங்கி வளர்ந்தாயே அருணாச்சலா. தென்னாடுடை ஈசனே, எங்கள் திருநீற்று தவவேஷனே.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா.
அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம் அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம்.
பாதிமதியதனை சூடும் அழகதனை காண மனமேங்குதே. சரி பாதி உமையவளை தாங்கும் உனதெழிலை பாட கவி தோன்றுதே. சுயமாகி எழுந்த உன்னை ஜோதி கலந்த உன்னை நாடும் விழி தேடுதே. உன்னை தேடி உயிர் வாழுதே.
வலம் வந்து உன்னை நலம் என்ற சொல்லை நிலையாக்கி கொண்டோமே அருணாச்சலா, நினைவாகி நின்றோமே அருணாச்சலா. மனம் என்ற கல்லை மலை வைத்த எம்மை அடியேற்றிக் கொண்டாயே அருணாச்சலா, அதை தேற்றி வைப்பாயே அருணாச்சலா. பௌர்ணமி நாளில் மௌனத்தில் மூழ்கி மலை.